பொதுத்தலைப்பு: பொங்கல் விழாவில் மங்கள் பொருட்கள் பேசுகின்றன, செந்நெல் பேசுகிறது எனது தலைப்பு. நால்வகையில் திருநாளாய் நானிலத்தில் நடைபயில பால் பொங்கும் பொங்கலாக பைந்தமிழின் பொன்னாளே, ஆவணியில் குழந்தையாகி மார்கழியில் முதுமையாக தூவும் பனி தையினிலே கடவுளாகும் நெல்மணி நான், கடவுளாகும் நெல்மணி நான். நாற்றாக வேரெடுத்து நான் பிறந்தேன் ஓரிடத்தில், மாற்றிடவே மணமகளாய் மறு இடத்தில் கதிரானேன். கதிரனையே அறுத்தெடுத்து களத்தினிலே அடித்தொடித்து உதிர வைத்து ஓகையிலே பொங்கலிடும் நன்னாளில், பொங்கலிடும் நன்னாளில். எண்ணமெல்லாம் மகிழ்ந்திடவே ஏற்றமெல்லாம் பெற்றிடவே விண்ணெழுந்த பொன்கதிரோன் விரைந்து வந்து என்னை பார்க்க வண்ணமிட்ட கோலமதில் வந்தமர்ந்த பானையிலே அன்னையவள் எண்ணெயிட அன்னமாக பொங்குகிறேன், அன்னையவள் எண்ணெயிட அன்னமாக பொங்குகிறேன். பொங்கிட நான் பொங்கிடவே போற்றுகிற வார்த்தைகளால் பொங்கலோ பொங்கல் என்று சத்தமிட சத்தமிட, பொங்கலோ பொங்கல் என்று சத்தமிட சத்தமிட, சங்க தமிழ் மக்களினால் சாமியாகும் உணர்விலே, சாமியாகும் உணர்விலே மங்களமாய் மாறுகிறேன், மனதார மகிழ்கின்றேன். உயிரிழந்து உயிர் காக்கும் உலகத்தின் உறவாய் நான், பயிராக பசுமையினை படரவிடும் பிறப்பாய் நான், துயிலாமல் சேற்றினிலே தலை தூக்கும் வேராய் நான், வயிறாக பசி தீர்க்க வந்திடுவேன் சோறாய் நான். இதயமோடு கேட்கின்றேன் இன்று வாழும் மாந்தர்களே, உதயமாகும் கேள்விக்கு உரைப்பீரோ பதில் நீவீர். இயற்கையிலும் உரத்தோடு இசை காற்றில் உறவாடும் என்னை செயற்கை எனும் உரமளித்து செம்மையிலா கொள்வதேனோ? பல வகையில் மருந்தாகும் பாரம்பரிய நெல் வகையாய் பலத்தோடு பன்முகத்தில் பலனளிக்க நான் இருக்க, பலத்தோடு பன்முகத்தில் பலனளிக்க நான் இருக்க, பலமில்லா இனவகையை பைந்தமிழின் மக்களுக்கு பலகாலம் பகிர்ந்திடவே பயன் என்ன சந்ததிக்கு, பயன் என்ன சந்ததிக்கு. பீசாவும் பர்கருமாய் பிணியேற்றும் உணவுகளை கூசாமல் குழந்தைக்கு கொடுக்கின்ற பெற்றோர், கூசாமல் குழந்தைக்கு கொடுக்கின்ற பெற்றோர். மாசில்லா மருந்தாகும் பல வகையில் தின்பண்டம், மாசில்லா மருந்தாகும் பல வகையில் தின்பண்டம், பாசமுடைய நெல் நானே பகிர்ந்ததையே மறந்ததேனோ? பாரினிலே பாசமுடன் என் வளர்ப்பு பெற்றோர்கள், பாரினிலே பாசமுடன் என் வளர்ப்பு பெற்றோர்கள், நீரில்லா குளியாமல் நிலத்திலே நான் காய பார்த்திடவே பதறிடுவேன் பரிதவிக்கும் காட்சியினை பார்த்து நான் பதைக்கின்றேன், படுதுன்பம் அடைகின்றேன். ஆறுகளும் நதிகளும் மார்பெடுத்த காட்சி எங்கே? சேரில்லா செழிப்பில்லா செத்தொழுகிறேன் நான் இங்கே.
நதி நீர் இறைப்பென்று நரி போல உரைக்கின்றீர். நதி நீர் இறைப்பென்று நரி போல உரைக்கின்றீர். கதியற்று காணல் நீர் காண்கின்றேன் உன் பேச்சில். நான் வளரும் கருவறையை கல்லறையாய் மாற்றி வரும் தான் என்று அகந்தையிலே தரிகெட்ட மானிடரே, ஊனில்லா கல்லறையே உருவாகும் எண்ணிடாமல் காண்கின்ற கண்ணிருந்தும் குருடாகி களிப்பதேனோ? சத்தான வித்தாக சரித்திரத்தில் வகைகளாக, சத்தான வித்தாக சரித்திரத்தில் வகைகளாக, சித்தாக சீர்மிகவே சிறந்திருக்கும் நெல் எனையே மரபணுவை மாற்றிடவே மலடாக்கி விதைக்கின்றீர். தரமல்லா வித்துக்கு கையேந்தி சிதைகின்றீர். பண்ணையிலே பலகாலம் பால் குடிக்க பரவசமாய் மண்ணையுண்டு மற்றவையுண்டு மனிதர்களுக்கு உணவாகும். எனை மறந்து பல பயிரில் என்றென்றும் நாட்டம் ஏன்? உனை மறந்து நிற்கின்றாய், உணர்ந்திடுக என் தமிழா. உணவென்றால் நான் வருவேன், உயிர் கொடுத்து துணை இருப்பேன். உணர்வோடு இனியேனும் உழைக்கின்ற உழவர்களே, உன் பூமி உன் வாழ்வு உயர்ந்தென்றும் வாழ்ந்திடவே, தன்னலமில்லாது நாம் தழைத்திடவே வழி செய்க. இறங்கிடவே இசைந்திடவே இன்றே நான் கேட்கின்றேன். இறங்கிடவே இசைந்திடவே இன்றே நான் கேட்கின்றேன். அரசாளும் மாந்தர்களே, அறிந்திடுக என் துயரம். சிரத்தையோடு செம்வாழ்வு சிறந்திடவே சீர்படுத்தி தரத்தோடு தரணியிலே தலைநிமிர வைத்திடுக. வாடுகின்ற எனைக்கண்டு வாடிடவே வதங்கிடவே, வாடுகின்ற எனைக்கண்டு வாடிடவே வதங்கிடவே, பாடி நின்ற வள்ளலாரை பாசமுடன் வணங்குகின்றேன். வள்ளலாரை பாசமுடன் வணங்குகின்றேன். கூடிடவே செந்நெல் யாம் கூறுவதை கேட்டு நின்றேன். சூடிடுக சுழன்றிடுக வள்ளலாரின் வழி நிற்க. நீர்வளத்தை கூட்டிடுக, நிலவளத்தை பெருக்கிடுக, பார்க்கின்ற இடமெல்லாம் பசுமைகளை பரப்பிடுக. பூக்கின்ற இந்நாளில் புதுப்பொங்கல் நன்னாள், பூக்கின்ற இந்நாளில் புதுப்பொங்கல் நன்னாளில் எக்காலமும் நெகிழியில்லா எம்மண்ணை காத்திடுக, எக்காலமும் நெகிழியில்லா எம்மண்ணை காத்திடுக. நன்றி.